Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இத்தாவர சங்கமத்துள். எழுதியவர் குகன் சங்கரப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. நியூயார்க் நகரின் புறநகரான குயின்ஸில் தண்ணீர் கழிவுநீர் குழாய்களை திருத்தும் பணியாளர்கள் பிளமர்ஸ் ஒரு விடயத்தை அவதானித்தார்கள். இங்குள்ள பல பழைய வீடுகளில் இருந்து வரும் கழிவு நீரை அகற்றும் குழாய்கள் களிமண்ணால் கிளே உருவாக்கப்பட்டவை. இந்த வீடுகள் இருந்த தெருவில் உள்ள மரங்களின் வேர்கள் வீடுகளில் இருந்து வரும் கழிவு குழாய்களை நோக்கி வளர்ந்து அவற்றை சுற்றி வளைத்து சுருண்டு வளரும். பாம்பு தன் உடலால் கீரியை சுற்றி வளைத்து சண்டை பிடிப்பது போல. சிறிது காலத்தில் இந்த வேர்கள் பெருத்து இந்த குழாய்களை இறுக்கி அமுக்கி வளரும். இறுதியாக அமுக்கம் கூடி குழாய்கள் வெடித்துவிடும். வேர்களுக்கு தேவையான தண்ணீரும் இலகுவாக கிடைத்துவிடும். வேர்கள் இதனை திட்டமிட்டு செய்கின்றனவா? இந்த குழாய்கள் களிமண்ணால் உருவாக்கப்பட்டவை. இதனால் குழாயின் சுவர்களினூடாக நீர் கசிந்து சிறிது வெளிவருகின்றதன் மூலம் வேர்கள் தண்ணீரை உணருகின்றனவா? முதலில் இந்த பிரச்சனையை பணியாளர்கள் வேறு விதமாக பார்த்தார்கள். களிமண்ணாலான குழாய்கள் முதலில் வேறு ஒரு காரணத்தால் உடைகின்றன. உடைந்த பகுதிகளில் இருந்து வரும் நீரை நோக்கி வேர்களும் நகருகின்றன. ஆனால் இந்த வேர்கள் குழாய்களை சுற்றி வளைத்து வளர்வது ஏன் என்பதற்கான விளக்கங்களை அவர்களால் முன்வைக்க முடியவில்லை. களிமண்ணாலான குழாய்களை கழிவு நீர் அகற்றுவதற்கு பாவிக்கும் தொழில்நுட்பம் நூறு வருடங்களுக்கு முற்பட்டது. கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக பிவிசி பிளாஸ்டிக் குழாய்கள் உபயோகத்துக்கு வந்துவிட்டன. களிமண் குழாய்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் குழாய்களை உபயோகித்தால் தண்ணீர் கசிவு நின்றுவிடும். வேர்களும் இந்த குழாய்களை உடைத்து கழிவு நீர் வெளியேறுவதற்கு தடையாக இருக்கப் போவதில்லை. பணியாளர்கள் களிமண்ணாலான குழாய்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக்கிலான குழாய்களை கழிவு நீர் அகற்றல் குழாய்களாக உபயோகித்தனர். மரங்களின் வேர்கள் இந்த பிளாஸ்டிக் குழாய்களையும் விட்டபாடில்லை. இவற்றையும் சுற்றி வளைத்து இறுக்கி பிடித்து வளர்கின்றன. மரங்களின் வேர்களுக்கு இந்த குழாய்களினுள் தண்ணீர் ஓடுகின்றதென்று எப்படி தெரியும்? கழிவு குழாய்களை திருத்தும் பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, பல்கலைக்கழக தாவரவியல் விரிவுரையாளர்களுக்கும் இந்த புதிருக்கு விடை தெரியவில்லை. உண்மையில் மரங்களின் வேர்கள் நீரோட்டத்தின் ஓசையினை கேட்கின்றனவா? டாக்டர் மொனிகா கேலியானோ ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகம் ஒன்றில் யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா பரிணாமவியல் உயிரியல் இவல்யூஷனரி பயாலஜி ஆய்வாளராக பணியாற்றுகின்றார்.
இவர் வேர்கள் நீரோடும் ஓசையினை கேட்கின்றனவா என்பதனை ஆய்வு மூலம் பரீட்சித்து பார்க்க முடிவெடுத்தார். மரங்களின் வேர்களின் அடிகளில் இந்த பரிசோதனைகளை நடத்துவது கடினமான விடயம். இதனால் இவர் பரிசோதனை கூடத்தில் சிறிய பயறு போன்ற செடிகளில் மேற்கொண்டார். இந்த செடிகள் வளரும் சட்டிகளின் அடியின் ஒரு பகுதியில் பிளாஸ்டிக்கிலான குழாய்களில் நீரினை ஓடவிட்டு வேர்கள் இதனை நோக்கி வளர்கின்றனவா என்று பார்த்தார். செடிகளின் வேர்கள் இந்த குழாய்களை நோக்கி வளர்ந்தன. இதில் ஆச்சரியப்படும் விடயம் என்னவெனில், இந்த குழாய்களில் உண்மையான நீரோட்டத்துக்கு பதில் நீரோடுவது போன்ற ஒலி ஓசைகளை இந்த குழாய்களினூடாக பரப்பிய போதும் வேர்கள் இந்த குழாய்களை நோக்கி வளர்ந்தன. இவரது ஆய்வும் வேறு பல ஆய்வாளர்களின் ஆய்வுகளும் மரங்களுக்கும் செடிகளுக்கும் ஒலிகளை உணரும் வல்லமை இருக்கின்றன என்பதனை காட்டுகின்றன. மேலும் இந்த ஆய்வுகள் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில், அதாவது இருநூற்றி இருபது ஹெர்ட்ஸில் வரும் ஒலி அலைகளை மரங்களும் செடிகளும் உணர்கின்றன என்கின்றது. மரங்கள் கேட்கும் வல்லமை படைத்தவை என்றால் அவற்றிற்கு பேசும் மொழி ஆற்றல் உள்ளதா? மனிதர்கள் மற்றும் விலங்கினங்களைப் போல ஒலிகளை எழுப்பி மரங்கள் பேசுவதில்லை. மரங்களின் மொழி மணம். மரங்கள் மட்டுமல்ல, மனிதர்களின் பேசாத மொழி கூட வாசனைகள்தான். சந்தனத்திலிருந்து விதம் விதமான சிறிய குப்பிகளில் பெரிய விலையில் விலையாகும் வாசனை திரவியங்களை எம் உடம்பில் பூசுவது நாம் மௌனமாக ஏதோ ஒன்றை கூறுவதற்காகத்தானே. நாற்பது வருடங்களுக்கு முன்னரே மரங்கள் எவ்வாறு வாசனைகளை பரப்புவதன் மூலம் தகவல்களை பரிமாறுகின்றன என்பதனை ஆய்வாளர்கள் கவனித்திருக்கின்றனர். ஆபிரிக்க காடுகளில் உள்ள ஒட்டகச் சிவிங்கிகளுக்கு அங்குள்ள ஆகாசியா மரங்களின் இலைகள் பிடித்தமான உணவு. ஆனால் இந்த மரங்கள் தமது இலைகளை ஒட்டகச் சிவிங்கிகளுக்கு இழப்பதற்கு தயாராக இல்லை. ஒட்டகச் சிவிங்கிகள் இந்த இலைகளை உண்ண ஆரம்பிக்கும் போது ஆகாசியா மரங்கள் ஒரு வகை ரசாயனத்தை அவற்றின் வேர்களிலிருந்து இலைகளுக்கு கடத்துகின்றன. இந்த ரசாயனம் இலைகளின் சுவையை மாற்றுகின்றன. ஒட்டகச் சிவிங்கிகளும் இந்த மரங்களின் இலைகளை உண்ணுவதனை விட்டு வேறு மரங்களை நாடுகின்றன. இதில் ஆச்சரியம் என்னவெனில், இந்த மரங்கள் ரசாயனங்களை இலைகளுக்கு கடத்துவதுடன் மட்டும் நிறுத்திவிடுவதில்லை, ஒரு வகை வாசனையையும் வெளியிடுகின்றன. இந்த வாசனை சுற்றியிருக்கும் மற்ற ஆகாசியா மரங்களையும் உஷார்படுத்துகின்றன. அவற்றின் இலைகளிலும் அவற்றின் சுவையினை மாற்றும் ரசாயனம் பரவுகின்றன. இதனை ஒட்டகச் சிவிங்கிகளும் அறிந்திருக்கின்றன. இதனால் இந்த மிருகங்கள் பக்கத்து மரங்களில் உள்ள இலைகளை உண்ணுவதனை விடுத்து நூறு மீட்டர்களுக்கு அப்பால் சென்று அங்குள்ள மரங்களின் இலைகளை நாடுகின்றன.
ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஆகாசியா மரங்கள் மட்டுமல்ல, வட அமெரிக்கா காடுகளில் இருக்கும் ஓக், புரூஸ், பைன், பீச் போன்ற மரங்களும் அவற்றின் இலைகளுக்கு ஆபத்து வரும்போது, அதாவது அவற்றின் இலைகளை கம்பளி பூச்சிகள், கேட்டர்பில்லர் போன்ற உயிரினங்கள் அரித்து உண்ணும் போது இந்த மரங்கள் ஒருவித வாசனைகளை வெளியிடுகின்றன. இந்த வாசனை இந்த உயிரினங்களை உண்ணும் பறவைகளை வரவழைத்து இலைகளை உண்ணும் பூச்சிகளை கூண்டோடு அழிக்கின்றன. இதில் இன்னும் ஒரு விடயமும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல வகைப்பட்ட பூச்சிகள் இலைகளை உணவாக அரித்து உண்ணுகின்றன. ஒவ்வொரு பூச்சிகளை உண்ணுவதற்கென்று வேறு வேறு வகைப்பட்ட பறவைகள் இருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இந்த பூச்சிகளின் உடலினுள் முட்டையிடும் குளவிகள் வாஸ்ப் கூட இருக்கின்றன. எந்த பூச்சிகள் இந்த மரங்களின் இலைகளை உண்கின்றனவோ அவற்றின் உமிழ்நீரின் தரத்தை உணர்ந்த மரங்கள் அந்த மரங்களில் இருக்கும் பூச்சிகளை அழிக்கும் பறவைகளையோ அல்லது குளவிகளையோ கவரும் வாசனைகளை தேர்ந்து உருவாக்கி வெளியிடுகின்றன. இது எப்படி இருக்கிறது? தமக்கு ஆபத்தான நேரங்களில் மட்டுமே மரங்கள் வாசனைகளை வெளிவிடுவதென்பதில்லை. தமது சந்ததியினை பெருக்கும் விதைகளை பரப்புவதற்கும் இந்த விதைகளை உருவாக்க துணை புரியும் மகரந்த சேர்க்கைகளை நடத்த உதவும் உயிரினங்களை தம் பக்கம் கவரவும் வாசனைகளை வெளியிடுகின்றன. இந்த வாசனைகள் வீதியோரம் இருக்கும் விளம்பர பலகைகள் போல காற்றில் பயணிக்கும் தேனீக்கள், பறவைகள், வண்டுகள் என பல உயிரினங்களிடம் ஹலோ, எம்மிடம் வாருங்கள், வந்தால் இனிமையான தேனும் பழமும் கிடைக்கும் என்று கூறுவது போல விளம்பரமாக இருக்கின்றன. மரங்கள் இன்னும் ஒரு வகையிலும் அவற்றுக்கிடையில் தகவல்களை பரிமாறுகின்றன. இப்படி தகவல்களை பரிமாறும் மரங்களின் உறுப்புகள் வேர்கள். ஒரு மரத்தின் வேர் அந்த மரத்தின் கிளைகள் பரந்திருப்பதை விட இரண்டு மடங்களவுக்கு மண்ணில் பரந்திருக்கின்றன. இதனால் ஒரு மரத்தின் வேர் பக்கத்து மரங்களுடன் தொடர்பு கொள்வது தவிர்க்க முடியாதாகின்றது. இப்படியான தொடர்புகள் இருந்தாலும் உண்மையான தகவல் பரிமாற்றங்களை வேர்களை அண்டி வாழும் காளான்கள்தான் ஃபங்கஸ் மேற்கொள்கின்றன. இங்கு தகவல்கள் மின் தூண்டல் எலக்ட்ரிக்கல் இம்ப்ளஸ் மூலம் நடைபெறுகின்றன. இவை மனித நரம்புகளில் கடத்தப்படும் தகவல்கள் போல மில்லி செகண்ட் வேகத்தில் நடைபெறுவதில்லை. மாறாக ஒரு நிமிஷத்துக்கு மூன்றில் ஒரு அடி என்ற வேகத்தில் மெதுவாக நடைபெறுகின்றன. காளான்கள் மரங்களின் வேர்களை அண்டி வலைப்பின்னலாக பரந்திருக்கின்றன. ஒரு பிடி மண்ணில் இருக்கும் காளான்களை ஒன்றாக இணைத்து பார்த்தால் அவை ஒரு மைல் தூரம் அளவுக்கு நீளமானவையாக இருக்கும். இந்த காளான்கள் நகரங்களில் உள்ள வீடுகளை இணைக்கும் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் போல மரங்களை இணைக்கின்றன.
மரங்களுக்கும் இந்த காளான்களுக்கும் உள்ள உறவு முறை மிக இறுக்கமானது. காளான்களுக்கு வேண்டிய உணவுகளை மரங்கள் வழங்குகின்றன. மரங்களுக்கு இடையிலான தகவல்களை இந்த காளான்கள் கடத்துகின்றன. இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. மரங்கள் தமது விதைகளை பரப்பும் இதே வித்தைகளைத்தான் கையாளுகின்றன. ஒரு மாம்பழத்திலோ அல்லது வேறு எந்த பழத்திலோ இருக்கும் சதைகள் எந்த விதத்திலும் இந்த பழத்தில் இருக்கும் விதைகள் வளரும் போது உபயோகப்பட போவதில்லை. மாறாக இந்த விதைகளை புதிய இடங்களுக்கு கடத்தும் விலங்கினங்களுக்கு இந்த பழச்சதைகள் ஒரு சன்மானம், அவ்வளவுதான். மரங்கள் தகவல்களை மட்டும் சக மரங்களுக்கு காளான்கள் மூலம் கடத்துவதில்லை, மாறாக உணவுகளையும் கடத்துகின்றன. மரங்கள் அதிக அளவில் உணவை உற்பத்தி செய்யும் போது தமது தேவைக்கு மிஞ்சிய உணவுகளை பக்கத்து மரங்களுக்கு வேர்களில் இருக்கும் காளான்கள் மூலம் பகிர்கின்றன. அதிலும் தமது இனத்தைச் சார்ந்த மரங்களுக்கு உணவை பகிர்வதில் முன்னுரிமை அளிக்கின்றன. தமது இன மரங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதும் அல்லது அவற்றின் கிளைகள் இயற்கை பேரிடரால் அழிவுற்ற போதும் அவற்றின் வேர்களுக்கு மற்ற மரங்கள் காளான்கள் மூலம் உணவை கடத்துகின்றன. நீங்கள் சில வேளைகளில் பல வருடங்களுக்கு முன்னரே சாய்ந்து விழுந்திருக்கும் மரங்களின் அடியில் இருக்கும் வேர்கள் உயிருடன் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இந்த வேர்களை உயிருடன் வைத்திருப்பதே அந்த மரங்களை சுற்றியிருக்கும் அயல் மரங்கள்தான். பெரிய மரங்கள் தம்மை சுற்றியிருக்கும் சிறிய மரங்களை பாதுகாக்கின்றன. இந்த சிறிய மரங்களுக்கு போதிய சூரிய ஒளி விழாத போது பெரிய மரங்கள் தமது உணவை பகிர்ந்து கொள்கின்றன. மனிதர்கள் என்ற மோசமான உயிரினங்கள் தலையிடாத காடுகளில் இருக்கும் மரங்கள் உண்மையாகவே ஒரு சமூகமாகவே வாழுகின்றன. இந்த மாதிரியான சமூகமாக வாழும் தன்மையினை நகரங்களின் வீதியோரங்களில் இருக்கும் மரங்களில் அவதானிக்க முடியவில்லை. இவற்றின் வாழ்வும் நகர்ப்புறத்து மாந்தர்கள் போல தாமும் தம்பாடும் என்பது போலத்தான். இதனால் தான் இந்த மரங்கள் சிறிய புயலுக்கோ அல்லது சிறிய கிருமிகளின் தாக்கத்துக்கோ நின்று பிடிப்பதில்லை. காடுகளில் இருக்கும் மரங்களின் காளான்கள் மூலம் தொடர்புகளை பேணுவது தொடர்பான ஆய்வுகளை முதலில் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழக the University of British Columbia வனத்துறை பிரிவில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபாரஸ்ட்ரி பேராசிரியராக இருக்கும் டாக்டர் சுசான் சிமாட் நேச்சர் பத்திரிகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரசுரித்திருந்தார். இதனை நேச்சர் பத்திரிகை வுட் வைட் வெப் என்ற தலைப்பில் விவரித்திருந்தது. மரங்கள் ஓசைகளை உணர்கின்றன, தமக்கிடையில் தகவல்களை பரிமாறுகின்றன. வேறு என்ன விதமான உணர்வுகளை உணரும் வல்லமையுடையன.
நாம் சிறுவர்களாக இருக்கும் போது எம்மை ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு செடி தொட்டால் சுருங்கி, டச் மீ not. இவை இலைகளை சுருக்குவது அவற்றை பாதுகாத்துக் கொள்வதற்கு. இந்த செடியினை ஒரு சிறிய சாடியில் வைத்து மூன்று அல்லது நான்கு அடி உயரத்திலிருந்து கீழே போடுகின்றோம். இப்படி கீழே விழும் சாடியினை ஒருவர் பத்திரமாக பிடிக்கின்றார். இப்பொழுது இந்த செடிக்கு ஆபத்து ஒன்றும் நேரவில்லை. இருந்தும் இந்த செடி தனது இலைகளை சுருக்கிக் கொள்ளும். இதே பரிசோதனையை மீண்டும் மீண்டும் செய்யும் போது ஐந்து அல்லது ஆறு தடவைகளுக்கு மேல் தொட்டால் சுருங்கி செடி இலைகளை சுருக்குவதனை நிறுத்திவிடும். நீங்கள் என்னதான் செய்வதாயினும் செய்யுங்கள், நான் இலைகளை சுருக்கி எனது சக்தியினை விரியப்படுத்தப் போவதில்லை என்று கூறுவது போல இருக்கின்றதல்லவா? இதில் அவதானிக்கப்பட வேண்டிய விடயம் என்னவெனில், இந்த செடிகள் இப்படி விழுவதனால் தமக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பதனை நினைவில் வைத்திருக்கின்றன. மூளையோ அல்லது நரம்பு தொகுதிகளோ எதுவும் இல்லை. இருந்தும் இவை எப்படி நினைவில் வைத்திருக்கின்றன? இது மட்டுமல்ல, இதே தொட்டால் சுருங்கி செடிகளை மனிதர்களுக்கு சத்திர சிகிச்சையின் போது மயக்க உபயோகிக்கப்படும் காற்றுக்குள் டயத்தைல் ஈத்தர் எனப்படும் மருந்து கலந்த காற்று வைப்போமாயின் இந்த செடிகள் அவற்றின் சுருங்கும் தன்மையினை சில மணித்தியாலங்கள் இழந்து விடுகின்றன. இதே போல பல் வைத்தியர்கள் உபயோகிக்கும் உடலின் சிறிய பாகங்களை மயக்கும் மருந்தாகிய லிடோகெயின் என்னும் மருந்தினை சிறிய அளவில் தொட்டால் சுருங்கி செடிகளின் வேர்களில் ஊசி மூலம் ஏற்றிய பின்னும் இந்த செடிகளின் சுருங்கும் தன்மையினை சில மணித்தியாலங்கள் இழந்து விடுகின்றன. தொட்டால் சுருங்கி தாவரம் மட்டுமல்ல, மிகச்சிறிய பூச்சிகளை தனது பூக்கள் மூலம் கொன்று உணவாக்கும் வெனஸ் ஃப்ளை ட்ராப் போன்ற செடிகளும் மனிதர்களுக்கு உபயோகிக்கும் மயக்க மருந்துகளுக்கு தொட்டால் சுருங்கி செடி போலவே செயல்படுகின்றன. மனிதர்களைப் போல சுய உணர்வுகளை இழக்கும் வல்லமை இந்த செடிகளுக்கு இருப்பதனால் இவையும் ஏதோ ஒரு வகையில் சுய உணர்வுள்ள உயிரினங்களா? இந்த ஆய்வுகளை மேற்கொண்ட ஸ்பெயின் நாட்டு பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி ஆஃப் மெர்சியா ஸ்பெயின் ஆய்வாளர் பாக்கோ கால்வோ, நாம் தாவரங்களுக்கு எந்தவிதமான தன்னுணர்வுகளும் இல்லை என்று முழுவதுமாக புறம் தள்ள முடியாதென்று கூறுகின்றார். இதே ஆய்வாளர் கால்வோ கொடிகள் எவ்வாறு சுற்றியிருக்கும் மரங்களிலோ அல்லது வேலிகளிலோ படருகின்றன என்பதனை ஆராய விரும்பினார். அதாவது இந்த கொடிகளை காற்று போன்ற வெளி தூண்டல்களினால் சுற்றியிருக்கும் மரங்களை அடைகின்றனவா அல்லது தாமாகவே அவற்றை நாடிச் செல்கின்றனவா என்பதனை அறிய விரும்பினார்.
ஒரு சிறு பயற்றங்கொடிக்கருகில் ஒரு தடியினை நாட்டி அதனை நிமிடத்துக்கு நிமிடம் படம் பிடிக்கும் தொழில்நுட்பம் டைம் லேப்ஸ் போட்டோகிராஃபி மூலம் இந்த கொடியின் ஒவ்வொரு அசைவினையும் தொடர்ச்சியாக படம் பிடித்து அவதானித்து பார்த்தார். இந்த ஆய்வின் போது இந்த செடியில் நடைபெறும் மின் தூண்டல் நிகழ்வினையும் இந்த கொடியின் அசைவுடன் சேர்ந்து அவதானித்தார். இந்த கொடி உண்மையிலேயே அதன் பக்கத்தில் உள்ள தடியினை எட்டி பிடிப்பதற்காக எகிறி தாவி அசைவதனையும் இந்த கொடிகளின் தண்டுகளில் நடைபெற்ற மின் தூண்டல் நிகழ்வுகளினையும் எடுத்த புகைப்படங்கள் காண்பித்தன. இதனால் இந்த கொடிகள் ஏதோ ஒரு வகையில் தமக்கு அருகில் இருப்பவற்றை உணரக்கூடிய வல்லமை இருப்பதனை கொண்டிருக்கலாம் என்கின்றார் கால்வோ. தாவரங்கள் தமது சுற்றாடலில் உள்ள வளங்களை நன்கு உணர்ந்து தமது வளர்ச்சியினை திட்டமிடுகின்றன. ஜன்னலோரத்தில் ஒரு செடியினை வளர்க்கின்றோம். முதலில் இந்த செடி தனது இலையில் விழும் ஒளியின் அளவை கணிப்பிடுகின்றது. இந்த கணிப்பீட்டிலிருந்து பெறப்படும் தகவல்கள் இந்த செடியின் காம்புகளுக்கும் தண்டுகளுக்கும் செல்கின்றன. இந்த தகவல்களின் அடிப்படையில் செடியில் உள்ள காம்பு, தண்டு போன்றவை எவ்வளவு உயரத்துக்கு வளர வேண்டும், எந்த திசையில் வளரும் தண்டு திரும்ப வேண்டும் என்பதனை தீர்மானித்து வளர்கின்றது. இதே போலவே ஒரு சிறு மரக்கன்றை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடுவோமாயின் அந்த இடத்தின் ஈரப்பதத்தினை பொறுத்து இந்த மரத்தின் வேர்களின் வளர்ச்சி மாறுபடுகின்றது. வறண்ட நிலத்தில் வளரும் மரத்தின் வேர் நீரை தேடி வளர்கின்றது. ஈரமான நிலத்தில் வளரும் மரத்தின் வேர்கள் இந்த மரத்தினை உறுதியாக தாங்கக்கூடிய மாதிரி வளர்கின்றன. விரலுக்கேற்ப வீக்கம் என்பார்களே, இதனை நாம் தாவரங்களிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சிறுவயதில் எனது பெயருக்கு முன்னால் மரமண்டை என்று அடைமொழி போட்டு ஓர் ஆசிரியர் பாடசாலையில் கூப்பிடுவார். ஆசிரியர் ஏன் மரங்களை இவ்வாறு அவமதிக்க வேண்டும் என்பது பற்றி நான் பல தடவைகள் எண்ணி வியந்தது உண்டு. ஆசிரியர் கூறியது போல உண்மையில் தாவரங்கள் எந்தவிதமான புத்திசாலித்தனமும் இல்லாத உயிரினங்களா? தாவரங்களின் இனப்பெருக்க உறுப்புகள் பூக்கள். ஒரு பூவின் ஆண் இனப்பெருக்க பகுதியில் இருக்கும் மகரந்தங்களை அதே இனத்தைச் சார்ந்த இன்னுமோர் மரத்தின் பூவிலுள்ள பெண் இனப்பெருக்க உறுப்புகளுக்கு கடத்துவதற்கு மரங்களுக்கும் செடிகளுக்கும் அவர்களின் நிரந்தர இருப்பிடம் மிக தடங்கலாக இருக்கின்றது. இதனை முறியடிப்பதற்கு தாவரங்கள் வியக்கத்தக்க வகையில் பல அற்புதமான உத்திகளை கையாளுகின்றன.
தமது சந்ததியினை பெருக்கும் வேலைகளை ஒரு வருடத்துக்கு முன்னரே தாவரங்கள் திட்டமிட்டு ஆரம்பிக்கின்றன. சொல்லி வைத்தால் போல ஒரே இனத்தைச் சேர்ந்த எல்லா மரங்களும் ஒரே நேரத்தில் பூக்கின்றன. மனிதர்கள் மற்றும் விலங்கினங்களைப் போல அல்லாது தாவரங்கள் தமது இனப்பெருக்க உறுப்புகளை, பூக்களை ஆரவாரமாக அலங்கரித்து நறுமணங்களை அள்ளி வீசி அமர்க்களமாக தமது காதல் களியாட்டங்களை தொடங்குகின்றன. இந்த ஆடம்பரமெல்லாம் மற்ற உயிரினங்களை தன் பக்கம் கவருவதற்காகவே. இவ்வாறு கவர்ந்த உயிரினங்கள் பூக்களை அடையும் போது அவற்றிற்கு இனிமையான தேன் உணவாக கிடைக்கின்றன. அத்துடன் அவற்றின் உடலில் பூக்களின் ஆண் இனப்பெருக்க உறுப்புகளில் இருக்கும் மகரந்தங்களும் ஒட்டிக்கொண்டு வேறு மரங்களில் உள்ள பூக்களை சென்றடைகின்றன. சமீபத்திய ஆய்வுகள் சிறு தேனீக்கள், வண்டுகளின் செட்டைகளின் அதிர்வுகள் பூக்களில் இருக்கும் மகரந்தங்களை தயார்படுத்துகின்றன என்கின்றது. அதாவது இந்த செட்டைகளின் அதிர்வுகளை பூக்கள் உணருகின்றன. சில மரங்களில் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளுக்கு என தனித்தனி பூக்கள் இருக்கின்றன. இதில் சிக்கல் என்னவெனில், இந்த பூக்களை நாடும் தேனீக்களை முதலில் மகரந்தங்கள் இருக்கும் ஆண் பூக்கள் பக்கம் இழுக்க வேண்டும். இதற்காக இந்த மரங்கள் ஆண் இனப்பெருக்க உறுப்புகளையுடைய பூக்களின் நிறங்களை தேனீக்கள் இலகுவில் அடையாளம் காணும் நிறங்களிலும் கூடிய நறுமணங்களுடனும் உருவாக்குகின்றன. இதனால் மகரந்தங்களை கடத்தும் தேனீக்கள் முதலில் ஆண் பூக்களில் வந்து அமர்கின்றன. ஆக தாவரங்கள் தமது பூக்களின் நிறங்கள், மணங்களை கூட மிக அவதானமாக தேர்ந்தெடுக்கின்றன. இது மட்டுமல்லாமல் தாவரங்கள் பூக்களில் மிக மிக சொற்பமான தேன்களையே வைத்திருக்கின்றன. இதன் காரணமாக தேனீக்கள் பல பூக்களையும் மரங்களையும் நாட வேண்டும். இதன் மூலம் பல மரங்களுக்கிடையிலான மகரந்த சேர்க்கையும் அதிகரிக்கின்றன. தாவரங்களுக்கும் இந்த சிறிய உயிரினங்களுக்கும் இடையில் நடைபெறுவது நியாயமான வர்த்தகம், ஃபேர் ட்ரேட். பூக்களில் உள்ள மகரந்தங்களை கடத்தும் உயிரினங்களுக்கு கூலியாக தேன் வழங்கப்படுகின்றது. இதில் ஏமாற்று மோசடிகளும் இல்லாமல் இல்லை. எம்மை எல்லோரையும் தன் அழகில் கட்டி போடும் ஓக்கிட் பூச்செடிகள் இருக்கின்றனவே, இவை பயங்கர கில்லாடிகள். இவை தம் பூ இதழ்களின் மத்தியில் சிறு சிறு புள்ளிகள் போல கருப்பு அல்லது கடும் மாநிற நிறத்தில் வட்டமான சித்திரங்களை உருவாக்கி இதழ்களை அலங்கரிக்கின்றன.
இந்த அலங்கரிப்பு பூக்களின் மத்தியில் பல தேனீக்கள் கூடியிருந்து தேன் அருந்துவது போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குகின்றது. இதனை பார்க்கும் தேனீக்கள், ஆஹா, இங்கு எல்லோரும் கூடுகின்றனர், நல்ல தேன் கிடைக்கலாம் என்று எண்ணி இந்த பூக்களை நாடுகின்றன. இப்படி நாடி வரும் தேனீக்களின் உடல்களில் தமது மகரந்தங்களை ஓக்கித் தாவரங்கள் பரப்பிவிடுகின்றன. ஆனால் மகரந்தங்களை கடத்தும் தேனீக்களுக்கு கூலியாக தேனை கொடுப்பதில்லை. ஏனெனில் ஓக்கித் தாவரங்கள் தமது பூக்களில் தேனை உருவாக்குவதில்லை. கஞ்சல் பூக்கள். இந்த ஓக்கித் தாவரங்களிலும் தேனி ஓக்கிட், பி ஓக்கிட் என்னும் செடி இருக்கின்றதே, இவை மகா சுத்துமாத்து பூக்கள். இவற்றின் இதழ்களில் இருக்கும் வட்டமான சித்திரங்களை பார்த்தால் பெண் தேனியின் பின்புறம் போல இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பூக்கள் வெளிவிடும் வாசனைகளும் பெண் தேனியின் உடம்பில் வரும் வாசனைகளையே ஒத்திருக்கின்றது. இந்த பூக்களை நாடும் ஆண் தேனீக்கள் எவ்வளவு எதிர்பார்ப்புகளுடன் சென்றிருக்கும் என்ற கற்பனையினை வாசகர்களிடம் விட்டுவிடுகின்றேன். ஓக்கிட் செடிகள் தேனீக்களை மட்டுமா பூக்களில் வித்தைகள் செய்து தம்பக்கம் அழைக்கின்றன? இன்று உலக சந்தையில் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேலாக ஓக்கிட் செடிகள் மனிதர்களுக்கு விற்பனையாகின்றன. நாம் வீட்டு தாவரங்கள், டொமெஸ்டிகேட்டட் பிளான்ட்ஸ் என்று பயிர்கள், காய்கறி மற்றும் பழமரங்களை குறிப்பிடுகின்றோம். உண்மையில் மனிதர்கள்தானே வீட்டில் இருப்பது. ஏன் இந்த தாவரங்களை வீட்டு தாவரங்கள் என்று கூற வேண்டும்? பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வரை நாடோடிகளாக இருந்த மனித உயிரினத்தை இந்த தாவரங்கள் ஒரு இடத்தில் தங்க வைத்து வீட்டில் வாழும் உயிரினமாக ஏன் மாற்றியிருக்கக்கூடாது? காடுகளில் அலைந்து கண்டதையுண்டு மாலையில் மரத்தினடியில் கூடி குலாவி நிம்மதியாக வாழ்ந்த மனித இனத்தை ஒரு இடத்தில் இருந்து என் போன்ற தாவரங்களை வளர், உனக்கு உணவாக எனது விதைகளில் ஒரு பகுதியினையும் பழங்களையும் தருகின்றேன் என்று மனிதரின் மனதில் ஆசைகளை உருவாக்கி மண், நிலம், ஊர், நாடு என்று மனிதர்களை பிரித்து அல்லல் பட வைப்பதும் இத்தாவர சங்கமத்தின் ஒரு கபட நாடகமா? தாவரங்களுக்கு புலன்கள் இருக்கின்றனவோ இல்லையோ, அவை சூழலை உணர்கின்றன. சூழலில் ஏற்படும் மாற்றங்களை நினைவில் வைத்திருக்கின்றன. புத்திசாலித்தனமாக தமக்கு தேவைப்படும் போது மற்ற உயிரினங்களை வளைத்து தம்பக்கம் கவருகின்றன. இவற்றுக்கும் மனம் என்று ஒன்று இருக்குமா? அல்லது இந்த பச்சை மனதை, கிரீன் மைண்ட், புரியும் அளவிற்கு எமது அறிவியல் இன்னும் முதிர்ச்சி அடையவில்லையோ? இது இன்று அறிவியலில் உரக்க ஒலிக்கும் ஒரு கேள்வி.
எமது மூதாதையருக்கு மரங்கள்தான் வழிகாட்டிகளாக இருந்தன. அதனால்தான் அரசடி, ஆலடி, மாவடி, வேம்படி, நெல்லியடி, புளியடி, விளாத்தியடி, பனங்காடு என எமது ஊர்களின் பெயர்களுக்கே மரங்களின் பெயரை வைத்து பெருமை கொண்டனர். எமது சமூகம் மரங்களையே ஆலயங்களாக்கி தெய்வங்களை வைத்து வழிபட்ட மரபை கொண்டது. புத்தர் ஞானம் தேட அரச மரத்தை நாடினார். நியூட்டனுக்கு புவியீர்ப்பு விசையினை விளங்குவதற்கு ஆப்பிள் மரம் தேவைப்பட்டது. இன்று மரங்கள் ஒரு பண்டமாற்று கமாடிட்டி பொருளாக மாறிய அவலத்தை எப்படி விவரிப்பது? நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழும் உயிரினத்தை அழிப்பதற்கு எப்படித்தான் சில மனிதர்களுக்கு மனம் வருகின்றது? மரங்கள் ஆயிரக்கணக்கான காலம் ஆற அமர இருந்து வாழ்வாங்கு வாழ்பவை. ஸ்வீடனில் இருக்கும் ஸ்ப்ரூஸ் மரத்தின் வயது ஒன்பதினாயிரத்து நானூறு வருடங்கள். எனது நூற்றி பதினைந்து தலைமுறைக்கு முன்னர் வாழ்ந்த தாத்தா ஸ்வீடனில் வாழ்ந்திருந்தால் இந்த மரத்துக்கு கீழ் இளைப்பாறி இருந்திருப்பார். மரங்கள் இதயமில்லாமல் சுவாசிப்பவர்கள், காற்றிலிருந்து அமுது படைக்கும் மந்திரக்காரர்கள். ஏன் இவை அழிந்துவிடின் நமக்கு சுவாசிப்பதற்கு பிராணவாயு கூட இருக்காது. நாமெல்லாம் இவற்றை அண்டி வாழும் ஒட்டுண்ணிகள். இருந்தும் மானிடராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டும் என்ற அண்டப்புழுகுதான் எதற்கு? குறிப்பு: தற்போதைய ஒன்டாரியோ அரசு டொரண்டோவுக்கு வடக்கே அமைத்திருக்கும் கிரீன் பெல்ட் என்ற இயற்கை காட்டு வளங்களை அழித்து வீடுகள் கட்டுவதற்கு வீடு கட்டும் கட்டடக்காரர்களிடம் இந்த அருமையான ஒருபோதும் அழிந்து விடாமல் இருக்கும் காடுகளை கையளிக்க முயற்சிக்கின்றது. இது மட்டுமில்லாமல் ஒன்டாரியோவில் எஞ்சியிருக்கும் விவசாய நிலங்களையும் வீடு கட்டும் இடங்களாக மாற்ற முயற்சிக்கின்றது. இது ஒரு மோசமான நடவடிக்கை. இந்த மோசமான முயற்சிகளை சட்டமாக்கும் சட்டமூலம் பில் டுவெண்ட்டி த்ரீ. வாசகர்களே, தயவு செய்து இந்த சட்டமூலம் பற்றி மேலதிக விவரங்களை அறியுங்கள். உங்கள் தொகுதி எம்பிபியிடம் உங்கள் இது தொடர்பான ஆட்சேபனையினை தெரிவியுங்கள். உசா துணை. New Scientist, August twenty twenty two. The Mind of Plants, John C. Ryan. Lessons from Plants, Beronda L. Montgomery. The Hidden Life of Trees, Peter Wohlleben. நன்றி.